Serial actor Niveditha மற்றும் சுரேந்தர் இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் அவங்க மேரேஜை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் டிவியில் மலர் சீரியலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான் நிவேதிதா. அதே சீரியலில் தான் சுரேந்தர் அவர்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அப்போவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா, கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படின்னு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுக்காம இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் இவங்க இரண்டு பேத்துக்குமே மேரேஜ் ஆகியிருக்கு அப்படின்னும், இந்த ஒரு மேரேஜ் மிகப்பெரிய அளவுலலாம் இல்லாமல் சிம்பிளாக கோயிலே நடத்தி முடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் அந்த ஒரு கல்யாணத்துலேயுமே இருந்திருக்காங்க. வேற யாரையுமே இன்வைட் பண்ணவே இல்லையாமா. இத்தனைக்கும் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க சீரியல் டீமை கூட இவங்க இன்வைட் பண்ணல. ரொம்பவே பர்சனலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் வச்சு இவங்க மேரேஜ் முடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை இப்போ அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் நிவேதிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே என்னை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருச்சு. அங்கே ஒரு மோதல் ஏற்பட்டு சரி வராமல் டிவோர்ஸும் ஆகிருச்சு. கிட்டத்தட்ட அது நடந்து முடிஞ்சு மூணு வருஷம் ஆகிருச்சு. கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு. அதுவும் சுரேந்தர் என் லைஃப்பில் கிடைப்பாரு அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நான் இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பர்சன், என் சோல்மேட்டாக ஒரு பர்சன் கிடச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த முறை எதுவுமே தவறாக நடக்காது, ரொம்பவே நல்லபடியாக போகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ அஃபிஷியலாக மேரேஜ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் எங்கள் லைஃப்பை ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிவேதா மற்றும் சுரேந்தர் அவர்களோட ஃபேன்ஸ் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல சீரியல் ஆக்டர் மற்றும் தொகுப்பாளரான அம்மு ரவிச்சந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கல்யாணத்தை பற்றின தன்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாமே கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் உண்மை. ஆயிரம் காரியங்கள் அதில் இருக்கும், ஆயிரம் விஷயங்கள் அதில் இருக்கும். ஆனால் அது எதுவுமே இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு புரிகிறதே கிடையாது. ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது இரு வீட்டாருக்கும் பிடிச்சி இரு மனதுக்கும் பிடிச்சி அவங்க கல்யாணத்தை பண்ணி அதுக்கப்புறம் லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுறது தான் மேரேஜ். ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்ச நாள் பேசுகிறாங்க, பழகுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே டிவோர்ஸ் வாங்கிடுறாங்க. இது இன்றைய தேதியில் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே இருக்கதை நம்மளால் பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆயிரங்காலத்து பயிர் தான். ஒருத்தரை மேரேஜ் பண்ணிவிட்டு அவர் கூட பிடிக்காம டிவோர்ஸ் பண்ணி தாலியை கழட்டி வச்சுட்டு அடுத்த மூணு மாதத்துலேயே கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் கல்யாணமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுதான் கல்யாணத்தை பற்றின என்னோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.